வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் குழந்தைகளுக்கு சேது சீமை பட்டாளம் சார்பாக வருக வருக என அனைவரையும் வரவேற்கிறோம்.
ஃபஸ்ட்டு ரெக்கார்டை போடுங்க. இருங்க இருங்க, வெயிட் வெயிட்.
ஹலோ, விளையாட்டு வீரர்களுக்கு சிறிய கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் நல்லா கவனிக்கப்பா. பத்து வயசுக்கு மேல ஓடக்கூடிய ஆண்கள் உங்களுடைய பினிஷிங் பாயிண்ட் அங்க இருக்கும்போது இந்த பிங்க் கலர்ல ஒரு டோக்கன் கொடுப்பாங்க.
நான் போடலை லைவ், கட் பண்ணிட்டேன்.
ஆண்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த டோக்கன் இல்லாம யாரும் நீங்க பினிஷிங் பாயிண்ட்ல வந்தா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
எல்லாரும் டோக்கன்
செஸ்ட் நம்பர் பிளஸ் இந்த டோக்கன் கண்டிப்பா வேணும். இதே மாதிரி பின்னாடி சைன் போட்டிருக்கோம். இந்த டோக்கனை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க முதல் பரிசா வந்தாலும் உங்களுக்கு பரிசு கிடையாது. டோக்கன் கண்டிப்பா வேணும். பெண்களுக்கு ஒரு சிறிய இது, பெண்கள் உங்களுடைய பினிஷிங் பாயிண்ட்ல இந்த கிரீன் கலர் டோக்கன் பின்னாடி சைன் போட்டிருக்கு. இந்த கிரீன் கலர் டோக்கன் கொடுத்தாங்க. இந்த டோக்கனை வாங்கிட்டு கண்டிப்பா வரணும். இந்த டோக்கனை நீங்க எங்கேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால கண்டிப்பா எல்லாரும் chest number plus token finishing பாயிண்ட்ல வரும்போது இந்த செஸ்ட் நம்பரும் டோக்கனும் கண்டிப்பாக வேண்டும்.
அண்ணா தர்மரண்ண ரெடி பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆம்புலன்ஸ் தான் வெயிட்டிங்.
வரமாட்டேங்குது, பழசுதே வருது.
கட் பண்ணிட்டு போடு.
காவல்துறை சார்ந்தவங்க வந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் மற்றபடி லைனப் பண்ணுங்கண்ணே.
ஆ அடிக்க இந்தாங்க.
தர்மரண்ண செல்வண்ண ரெடி பண்ணுங்க. பின் இல்லாதவங்களுக்கு பேச வேண்டாம், வேகமா கொடுங்க. பெற்றோர்கள் கவனத்திற்கு, ஸ்டார்டிங் பாயிண்ட்ல யார்கிட்ட ஜெஸ்ட் நம்பர் ஜெஸ்ட்ல இல்லையோ அவங்களும் அப்பதானே பிடிச்சி சைட் பண்ணிடுவோம். அதை பார்த்துக்குங்க. யாரு ஜெஸ்ட் பின் கண்டிப்பா வேணும். ஜெஸ்ட் நம்பர் இல்லாதவங்க நிறுத்திடுவோம். அதே மாதிரி நீங்க பினிஷ் பண்ணும்போது டோக்கனும் ஜெஸ்ட் நம்பரும் உங்க கையில இருக்கணும். பெற்றோர்கள் கவனத்திற்கு, நீங்க வழியில எந்த உதவியும் செய்யக்கூடாது.
வந்துருச்சா?
உங்க குழந்தைகளுக்கு உதவி செய்ய நாங்க இருக்கிறோம், எங்க மெம்பர்ஸ் இருக்கிறாங்க.
வந்துருச்சா?
உங்கள் சிறு உதவி உங்க குழந்தைகளுக்கு பாதிப்பு உண்டாகக்கூடாது.
இந்தா வருவோம் செத்துட்டு.
போக்கு போற வழியில உங்க நீங்க டூ வீலர்லயோ போர் வீலர்லயோ போகக்கூடாது.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கொடுத்துருங்க.
எங்கள் இரு கண்கள் உங்களை அப்படியே கண்காணிச்சுட்டே இருக்கும்.
இந்தா இந்தா
அங்கங்க உங்களுடைய சிறு தவறுகள் உங்களுடைய குழந்தைகளை எதிர்காலத்தை பாதிக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால நீங்க எந்த உதவியும் செய்யக்கூடாது. குழந்தைகள் பங்கேற்கிற குழந்தைகளுக்கு உங்களுக்கு தண்ணி என்ன தேவைப்பட்டாலும் வழியில ஸ்கூட்டில வச்சுட்டு இருக்காங்க.
போ போங்க.
வழியில ரெண்டு இடத்துல பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் கூட பைக்ல வந்துட்டே இருக்காங்க. நீங்க கையை காட்டிங்கன்னா போதும், அவங்க வந்து உங்களை உடனே உதவி பண்ணுவாங்க.
வயசு அறுபத்தி ஒம்பது.
உங்களுக்கு ஏதாவது சின்ன ஒரு ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்பட்டாலும் கூட நீங்க நின்றலாம்.
தொண்ணூற்றி மூணு மாரத்தான் இது தொண்ணூற்றி மூணு.
எந்த தொந்தரவும் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது தேவைப்பட்டா உண்டாகுனா நீங்க உடனே நின்றுங்க.
ஓடுதா?
நீங்க தொடரணும்னு தேவையில்லை.
உங்கள் செல்லை பார்த்துக்கோங்க. ஆ ஓடுது. இல்லை பழசு கார்டு.
ஸ்டார்டிங் பாயிண்ட்ல உங்களுக்கு ஜெஸ்ட் நம்பர் இல்லைன்னா நாங்க சைடில் நிறுத்திடுவோம்.
தம்பி, இவர் வந்து கே கண்ணன், வயது அறுபத்தி ஒம்பது, புதுயுக
ஜெஸ்ட் நம்பர் மற்றபடி நீங்க ஒவ்வொருத்தரும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. உங்க ஜெஸ்ட் ஜெஸ்ட் நம்பர் இருக்குங்க.
வாலியர்.
வாலிபதேக பயிற்சி சாலை, பழங்கானத்தம், மதுரை மூணு, அங்கேருந்து வந்திருக்கிறாரு.
தண்ணி பாயிண்ட் எந்த இடத்துல வச்சிருக்கோம்? டூ வீலர்லையும் வச்சுட்டே இருக்காங்க.
தொண்ணூற்றி நாலாவது மாரத்தான் போட்டி, அறுபத்தொம்போது வயதுடைய கே கண்ணன்.
இப்போ நம்ம தொண்ணூற்றி நாலு, நம்ம தொண்ணூற்றி நாலு.
நீங்கள் முன்னாடி வாங்க கொஞ்சம், அந்த அந்த முன்னாடி வந்து உட்காருங்க.
இது போடுற.
என்ன வரலையா?
இதை கொஞ்சம் கவர் பண்ணிடுங்க.
பத்து வயசுக்கு மேல உள்ள ஆண்களுக்கு பத்து கிலோமீட்டர் டோட்டல் ரன்னிங். அஞ்சு பாயிண்ட் அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங்ல உங்களுக்கு டோக்கன் கிடைக்கும். அஞ்சு கிலோமீட்டர்ல அந்த டோக்கன் வாங்கிட்டு ஆண்கள் அங்கே இதே ரூட்ல இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது, இங்கே தான் ஃபினிஷிங். அதே மாதிரி பெண்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர்ல உங்களுக்கு டோக்கன் கிடைக்கும். இங்க இருந்து ரெண்டரை கிலோமீட்டர்ல அந்த ரெண்டரை கிலோமீட்டர் போயிட்டு பெண்கள் வந்து அங்கிருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. பத்து வயசுக்கு கீழே உள்ள பத்து வயசுக்கு உள்ள கீழே உள்ள ஆண்கள் பெண்கள் உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான், ஒரு கிலோமீட்டர் போறிய டோக்கன் வாங்குறிய அப்படியே வந்துடுது. பத்து வயசுக்கு கீழே உள்ள ஆண்கள் பெண்கள்.
வருதா?
இப்ப அந்த பத்து வயசுக்கு மேல உள்ள ஆண்கள் மட்டும் வாங்க.
எந்த ஷேப்பில் வருது?
ஸ்டார்டிங் பாயிண்ட் பத்து வயசுக்கு மேல உள்ள ஆண்கள். அந்த செஸ்ட் நம்பர் வாங்கினவங்க வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.
புதுசாக போட்டிருக்கீங்களா?
ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படியே அந்த பக்கம் நீங்க வந்து அப்படியே முன்னாடி வாங்க.
ஃபோ கொடுத்துருவா?
ம் பிள்ளை கொடு.
இப்போது முதலாவதாக பத்து வயசுக்கு மேல உள்ள ஆண்களுக்கு போட்டி ஆரம்பமாகிறது. ஒரு சிறிய வேண்டுகோள் விளையாட்டு வீரர்களுக்கு, யாராவது ஓடிக்கிட்டு இருக்கும் போது உடல்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்தா உங்க பின்னாடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரும், நீங்க அங்கேயே உட்கார்ந்துடலாம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு முறை ஏறிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க கீழே இறங்க முடியாது.
போமா.
யாரும் டூ வீலர்ல உட்கார்ந்து யாரும் நினைக்காதீங்க.
வந்துச்சா? அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்கிறேன். ரொம்ப பேர் கேட்காங்க.
உன்னை யாரா இழுத்த?
அந்த இதே மாறிடுச்சு. நேற்று நைட் நல்லா வந்துச்சு, இன்னைக்கு வர மாட்டேங்குது பார்த்தீங்களா? நைட்டு வீட்லேயும் போய் செக்அப் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக வந்துச்சு.
ம்
எத்தனை பேர் பார்க்காங்க?
ஆ சார்.
கேமரா பத்தல தம்பி.
குரூப்பில் போட்டவொன்னே வருவாங்க எல்லாத்துக்கும். ஆ,
குரூப்பில் ஷேர் பண்ணிட்டீங்களா?
இன்னும் பண்ணல. நீ அந்த செல்லு இருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு செல்லு வாட்ஸ்அப்புக்கு, ஒரு செல்லு இதுக்கும்
இப்போ இவங்க எங்க?
போடுவாங்க. வருதா நல்லா? பாடு வந்தக்க நேரம் தான் நெட்டு கிடைக்கும்.
ம் என்ன சிம் யூஸ் பண்ணுற?
ஜியோ ஒரு செல்லு மாட்டிக்கிடுச்சு. ஒரு
ஆ சாரி சார், சொல்லுங்க. ஹலோ, பெற்றோர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், யாரும் பின்னாடி வராதீங்க, கவர் பண்ணாதீங்க, அப்படியே சைட்ல நில்லுங்க. ஆம்புலன்ஸ் வர வந்துருச்சு, வழி விடுங்க.
சார்ஜர் இருக்கா உங்கள் வீட்டில்?
ம் எழுபத்தஞ்சு இருக்கு.
இந்த
ஷோல்டரில் வச்சுக்க கேமரா, இப்படி வச்சுக்கின்னா கை வலிக்கும்.
ஆ,
நீ அப்படியே ஜூம் அவுட் பண்ணிட்டேன்.
தெரியுதுல, பார்த்துக்கோங்க.
எதுனா என்னடா ஃபோன் அடி.
ஆ
சரி.
ஆ
சார் ரெடியா? வண்டி கொஞ்சம் முன்னாடி விட்டுறேன். இன்னும் சற்று நேரத்தில் அப்படியே போங்க போங்க, முன்னாடி பாருங்க, வண்டியை பாருங்க, வண்டி விடுங்க, வண்டி விடுங்க.
ஆ போங்கண்ணே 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 போங்கண்ணே
இந்த டூ வீலர்ல போகல வீரர்கள் கவனத்துக்கு மெதுவா வாங்கப்பா. இது நூறு மீட்டர் ஓட்ட பந்தயம் இல்ல, பத்து கிலோமீட்டர் ஓட்ட பந்தயம். மெதுவா வாங்க, உங்களுக்கு உடம்பு வந்து ஹீட் ஆகட்டும். மெதுவா வாங்க. கூட டூ வீலர் வேற போயிட்டு இருக்கு, பார்த்து போங்க.
போங்கண்ணே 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 போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே.
வீரர்களுடைய கவனத்திற்கு ஸ்லோவா வாங்க. பத்து கிலோமீட்டர் போயிட்டு ரிட்டர்ன் வரணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பையன் கூட போகலாம்.
தண்ணி இனி தேவைப்பட்டா அங்கங்க தண்ணி இருக்கு, தண்ணி வாங்கிக்கலாம்.
போங்கண்ணே.
விளையாட்டு வீரர்கள் ஒரு ஒன் சைடா வாங்க தம்பி, அப்படியே ஒன் சைடா வாங்க. ரோட்ல உங்களுடைய இடதுபுறமாக வரும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு வீரர்கள் ரோட்டை கவர் பண்ணிட்டு வர்றீங்க, அப்படியே கொஞ்சம் ஒன் சைடா வாங்க, ஒரு பக்கமா வாங்க. ஆனா அந்த வீடியோ கவரேஜ் அப்படியே பின்னாடி வாங்க. நீங்க எங்களுக்கு வண்டி விட்டு பின்னாடி வாங்க, அப்படியே வீரர்களை ஒட்டியே வாங்க, அப்பதான் நல்லா தெரியும்.
ஓகே. ஆ அப்படியே அந்த அந்த லிமிட்லேயே போங்க.
ஆ அப்படியே நின்று வாங்க, அப்படியே ஒன் சைடா நின்று வாங்க. வீடியோ கவரேஜ் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்படியே பின்னாடி வரைக்கும் போங்க. அப்படியே விளையாட்டு வீரர்கள் இன்னமும் கொஞ்சம் ஒன் சைடா வாங்க, அப்படியே ஒரே சைடா வாங்க.
ஆ அப்படியே நிப்பாட்டிக்கங்கண்ணே நிப்பாட்டிக்கங்கண்ணே. அப்படியே ஃபுல்லாக எடுப்பாங்க.
சரியாக ஐந்து கிலோமீட்டர் அளவில் உங்களுக்கு டோக்கன் வழங்கப்படும். டோக்கனை வாங்கி கொண்டு ரிட்டர்ன் இதே வழியாக வர வேண்டும்.
அண்ணே கையில் செல்லு வச்சுருக்கீங்களா?
கடலாடி
ஆ அதில் மட்டும் கடலாடி விழுவுராஜன் அடிங்க.
சேது சீமை பட்டாளம் கடலாடி கிளையின் சார்பாக மாவீரன் திருப்பாண்டி அவர்களுடைய நினைவாகவும் சேது சீமை பட்டாளம் ராமநாதபுரம் மாவட்டம் துவங்கிய ஆறாவது ஆண்டு நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடியில் முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்கள் சார்பாக மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வருதானே?
தமிழக அளவிலே வீரர்கள் வந்து நம்மளுடைய கடலாடியில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
கல்லாடி விழுவராஜ்
வீரர்கள் அனைவருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட சேது சீமை பட்டாளம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வந்துச்சானே? ஓப்பன் ஆகணும்.
ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் கடலாடி கிளையின் சார்பாக நடத்தப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
கல்லாடி விழுவராசன் மட்டும் போடுங்க.
பஸ் வந்ததுக்கு கொஞ்சம் ஓரமாக, அப்படியே கொஞ்சம் ஓரமாக.
என்னண்ணே? ஆ சரி சரி. ஃபுல்லாக சுத்தமாக சவுண்டு வரலையா? சரி சரி. ஆ ஆ சரி.
செல்வராஜ்
ஆ அண்ணே வருதா? ஆ வருதுண்ணே, ஓகேண்ணே.
யாரும் கவர் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி. நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கோங்கண்ணே, லைவ் ஓடுதான்னு மட்டும். சரி.
ஆ நீ ரெக்கார்ட் பண்ணி அப்டேட்டும் பண்ணலாம்ல?
ஆ ரெக்கார்டு பண்ணி நான் ஸ்டூடியோவில் கொடுத்துட்றேண்ணே முரளி அண்ணன்ட்ட.
இந்த ஒன்று நீ
ஆ சரிண்ணே.
குரூப்பில் அனுப்பி.
ஆ சரி. கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. என்னடா? ஏன் நெட்டு இங்கிட்டு கிடைக்காதுல்லடா அந்த ரோட்டில். இல்லை போட்டுக்கிட்டு தான்டா இருக்கேன் நான்.
நல்ல வேலை பண்ணுப்பா, கொஞ்சம் நல்ல வேலை உனக்கு அதே வேலை.
தண்ணி வேணும்னா தண்ணி வாங்கிக்கோங்கப்பா. விளையாட்டு வீரர்களுக்கு வாட்டர் வேணும்னா அங்கங்கே இருக்க தண்ணி தண்ணி வாங்கிக்கோங்க. சார் கொஞ்சம் ஓரமா போங்க சார். சார் அந்த சைடு ஓரமா போங்க, அந்த அந்த ஓரத்துல போங்க. பார்த்து மேடத்தை வந்து நீங்க உல்டா உல்டா வச்சிருக்கீங்க, பாத்துக்கங்க. பார்த்து ஸ்லோவாங்க. Chest number one twenty eight, நூத்தி பதினொன்னு, இருநூத்தி ஒன்பது. வெகு சிறப்பாக நான்கு நான்கு வீரர்கள் வெகு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே தண்ணி இஷ்யூ பண்ணிட்டு இருக்கான். தண்ணி வேணும்னா ராமநாதபுர கிளையின் சார்பாக வாட்டர் வழங்கப்படுகிறது. முதுகுளத்தூர் கிளையின் சார்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட சேது சீமை பட்டாளம் கடலாடி கிளையின் சார்பாக முதலாம் ஆண்டு மினி மாரத்தான் போட்டி ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாங்குறதா பெட்ரோல்
அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்பாங்க, அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணிப்பாங்க. செஸ் நம்பர் நூத்தி பதினொன்னு, நூத்தி இருபத்தி எட்டு, இருநூத்தி மூணு, நானூத்தி ஐம்பத்தஞ்சு வெகு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குட்டி யானைக்கு வழி விடுங்க, குட்டி யானைக்கு வழி விடுங்க, பின்னாடி வர குட்டி யானைக்கு. சார் பைக்ல வர அப்படியே ஒன் சைடா வாங்க சார்.
Network problem.
நெட்டு வரலையா?
ம்
நானும் கம்ப்யூட்டர் பண்ணிட்டு
ஸ்டாப் ஆகி நின்றுக்கிச்சானே. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, நான் செட்டப் மட்டும் பண்ணிக்கிறேன்.
பண்ணி.
ரெண்டு பேரும் எழுநூத்தம்பது கிலோமீட்டர் ஓட்டிருக்காங்க.
இதே கன்னியாகுமரி வந்து சென்னை வரலாம் ஒரு நாளைக்கு அறுபது கிலோமீட்டர்.